GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா PhonePe. Okay friends, நீங்கள் எல்லாருமே வந்து ஜிபே PhonePe அப்படிங்கிறது யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதோட யூஸ் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு இதாக இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியும். நம்மகிட்ட மொபைல் ஃபோன் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி இப்போ ஜிபே PhonePe வந்து ரொம்ப முக்கியமாயிருச்சு. ஓகே, இன்றைக்கி வந்து PhonePe வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஜிபேல வந்து இந்த அப்டேட் ஆல்ரெடி வந்துருச்சு. ஆனால் ஜிபேல யூஸ் பண்ணுற சிஸ்டம் வந்து வேறு, பட் இதில் யூஸ் பண்ணுற சிஸ்டம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிஃபிகல்ட்டாக இல்லை, கொஞ்சம் வித்தியாசமாக ஈஸியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஜிபே பற்றி எனக்கு வந்து தெரியல. இந்த அப்டேட் என்ன அப்டேட்னு நான் சொல்லாமே பேசிக்கிட்டு இருக்கேன். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட அக்கௌண்ட்டில் ஒரு ரூபா கூட இல்லாமல் உங்களால் PhonePe வந்து யூஸ் பண்ண முடியும். அது எப்படி நீங்கள் வந்து கேட்கலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். PhonePe அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவில் ஒரு யூஸ் பண்ணுற ஒரு முக்கியமான, okay friends, PhonePe, GPay, Paytm இந்த மூணு அப்ளிகேஷனால தான் இந்தியாவில் யூஸ் பண்ணுற யூபிஐக்கு யூஸ் பண்ணுற ஒரு முக்கியமான அப்ளிகேஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம PhonePeல ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து ஒரு ரூபா கூட இல்லாமல் உங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் வந்து PhonePe வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து அவங்க வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னா, உங்களோட ஒரு 7 பேங்க் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 7 பேங்க்கில் நீங்கள் ஏதாவது ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருந்து கிரெடிட் லைன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை நீங்கள் பேங்க்கில் போய் அன்லாக் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களால் உங்கள் PhonePe, okay friends, உங்கள் PhonePeல அந்த அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி அந்த கிரெடிட் லைன் அப்படிங்கிறது மூலமாக நீங்கள் வந்து PhonePe வந்து ஈஸியாக, அதாவது காசே உங்கள் அக்கௌண்ட்டில் இல்லாமல் நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியும். பட் நீங்கள் அந்த காசை வந்து திருப்பி கொடுக்கணும். திருப்பி கொடுக்காமலாம் யூஸ் பண்ண முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி கொடுக்கணும். பட் உங்களுக்கு அர்ஜென்ட் அப்படின்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அதில் எவ்வளவு யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இன்னும் வந்து சொல்லலை. அதுக்கான வரம்பு என்ன அப்படிங்கிறதையும் இன்னும் வந்து நிர்ணயிக்கலை. அது வந்து உங்களோட பேங்கை பொறுத்து. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இது வந்து இந்த ஆப்ஷனை வந்து எப்படி வந்து நான் பார்க்கறது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட மேலே லோகோ, அதாவது உங்களோட லாகின். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மேலே லெஃப்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா என்னோட லாகின் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதில் போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா, மூணாவதாக ஒரு ஆப்ஷன். இப்போ வந்த ஆப்ஷன் ஃபஸ்ட்டு UPI light அப்படின்னு வந்து ஒன்று கொண்டு வந்தாங்க. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் பின்னே இல்லாமல், UPI பின் இல்லாமல் உங்களால் ஒரு இடத்துல வந்து மணியை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அடுத்து கொண்டு வந்தது எப்படின்னு பார்த்தோம்னா credit. Okay friends, credit card மாதிரி ரூபே கிரெடிட் கார்டுன்னு சொல்லுவாங்க, அது ஒரு ஆப்ஷன். மூணாவதாக இந்த ஆப்ஷன் தான் ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு ஆப்ஷனாக இருக்குது. நம்மளோட அக்கௌண்ட்லேயே பணமே இல்லாமல் நம்ம வந்து PhonePe வந்து யூஸ் பண்ண முடியும். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காட்டும். இந்த 7 பேங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ், சாரி இந்த 6 பேங்க் தான். இந்த 6 பேங்க் தான் இந்த கிரெடிட் லைன் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து எவ்வளவு இது அப்படிங்கிறத பற்றி இன்னும் வந்து தெரியலை சரியாக. அது வந்து இந்த பேங்க்கில் போய் நம்ம டீட்டெயில்ஸ் கேட்டால் வேணால் தெரியும். இந்த பேங்க்கில் யாராவது வந்து அக்கௌண்ட் வச்சுருந்து கிரெடிட் லைன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து வட்டி இருக்கா அப்படிங்கிறது எனக்கு இன்னும் சரியாக வந்து தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் கிடச்சிச்சு அப்படின்னா இன்னொரு வீடியோவில் கூட பார்ப்போம். இப்போதைக்கு ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்து PhonePe வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் இந்த பேங்க்கில், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேங்கோட அக்கௌண்ட் ஹோல்டராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் இந்த பேங்கை விசிட் பண்ணி இந்த ஆப்ஷனை பற்றி நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆன்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Good bye.